அதாவது கடையேழு வள்ளல்கள்ல ஆரி, காரி, ஓரி, ஓயி, அதியமான், பேகன் இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாரும் செஞ்ச கொடையை விட மிகச்சிறந்த கொடை அப்படிங்கிறது வந்து வயதானவங்களுக்கு நம்ம கொடுக்குற உணவு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இன்னைக்கு பெற்றோரா இருக்கிற நீங்க ஒரு காலத்துல குழந்தையா இருக்கும் பொழுது உங்க பெற்றோர் உங்களை எப்படி கவனிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒரு ஒரு பெற்றோருக்கு எவ்வளவு முக்கியங்கிறது இப்ப பெற்றோரா இருக்கிற முக்காவாசி பேர் இப்ப இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, தாய் தந்தையரை வந்து இன்னைக்கு வந்து முதியோர் இல்லத்துல விட்டுட்டு நாம வந்து சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. அந்த மாதிரி நினைச்சு வாழ்றவங்களோட வாழ்க்கை வாழாது, வளராது. நபிகள் நாயகம் வந்து பொன்மொழி ஒண்ணு சொல்லியிருக்காங்க, கடவுளை வந்து அன்னையின் காலடியில தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைன்னா அன்னை மட்டும் இல்ல, பெற்றோர்கள் மொத்தமா சொல்றேன். இது யார் வீடும் இல்லை, இது உங்களுடைய தாய் வீடுங்கிறதுக்காகத்தான் அவர் பேரே வந்து தாய் வீடுன்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வந்திருக்கோம் அப்படின்னா காட்டுமன்னார் கோயில் இருக்கக்கூடிய தாய் வீடு அப்படிங்கிற அந்த முதியோர் இல்லத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஐயா, நீங்க என்ன ஊருங்க ஐயா?
நமக்கு
இல்ல இவங்கள்ட்ட
சோத்துக்கிட்டு வந்தேன்.
வளச்சக்காடு, அதான் உங்க ஊரா? பசங்க இருக்காங்களா?
ரெண்டு பசங்க.
உங்களை பாத்துக்க ஆள் இல்லை. இங்க எல்லாம் உங்களை பாத்துக்கிறாங்களா?
ம்.
எப்படி பாத்துக்கிறாங்க? மாசம் மாசம் ஏதாவது பணம் வாங்குறாங்களா?
யாரு?
இங்க அதெல்லாம் கிடையாது.
யாரெல்லாம் இல்லை.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
மதுரையா? ஸ்ரீவில்லிபுத்தூரா?
மதுரை தான்.
ஐயாவுக்கு பசங்க இருக்காங்களா?
ஒரு பையன் இருக்கான். அது மருமகன் வந்தோன்னா கண்டுக்கிறவே இல்லை.
உங்க மனைவி இருக்காங்களா?
இல்லை.
இறந்துட்டாங்க. அதனால நீங்க வந்து இங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. நீங்க உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஆள் மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு போறாங்களா?
அதெல்லாம்
கொண்டு போவாங்க. உங்க பெத்த புள்ள மாதிரி இங்க பாத்துக்கிறாங்க அவங்க.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
நான் தென்னங்க.
சென்னை. சரி.
ரெண்டு பசங்க,
ஆ
மூணு பொண்ணு. வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்க.
ஆ
வீட்டுக்காரங்க இறந்துடவும் இல்லை வந்து 50 ரூபா விட்டுட்டாலும்.
மாதிரியான பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
இது ஒரு 6 வருஷமா நடத்திட்டு இருக்காங்க சார். இந்த மண்ணா காட்டுமன்னார் கோயில்ல. இந்த வீடியோ பாக்குற நீங்க தாய் வீடு முதியோர் இல்லத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவி, அரிசி, மளிகை பொருட்கள், பணமோ எது வேணா உதவி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பிறந்த நாள், திருமண நாள், முன்னோர்கள் நினைவு நாள், அதுக்கு ஏதாவது பணம் கட்டி சாப்பாடு போடுறது எல்லாம் உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
இந்த வீடியோவை பார்க்குற நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு இவ்வளோ ரூபா செலவாகுது.
மாசத்துக்குமா இல்லை ஒரு வேளைக்கு?
இது எவ்வளோ செலவாகும், எவ்வளோ சிரமங்கிறது இந்த நடத்திக்கிட்டு வர்றவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து நானும் இதில் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிறேன்னு நீங்கள் நினைச்சாக்கா இது உங்களால் முடிஞ்ச உதவியை இவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களோட நம்பர் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க.